வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் சார்பாக மதுரை தற்சமயத்திலே ஆடுகள டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஊக்கத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தொழிலதிபர் சென்னை கேபிஆர் ஜெயபிரகாஷ் சார்பாக பொன்னழகி மந்தையம்மன் துணையோடு சாமநத்தம் சோலைமலை கண்ணன் பூவதி நினைவாக மட்ட காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாவீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊர்சேரி MMK பாய் பிரதர்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் நிற பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்டமிட்ட பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்? துள்ளல் இல்லா ஆட்டம் உள்ள நிறையாது, வந்து கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது. ஆடுகின்ற காளையா இல்லை தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் பெரிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்றார். ஒன்பது சிங்கங்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாறன் ஜி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. ஒட்டங்குளம் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை, வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சென்னை தொழிலதிபர் ஜேபிஆர் ஜெயபிரகாசம் சார்பாக பொன்னழகி மந்தையம்மன் துணையோடு சாமநத்தம் சோலைமலை கண்ணன் பூவதி நினைவாக மட்ட காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊர்ச்சேரி MMK பாய் பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
குதிரை குத்தி அண்ணன் பிரபு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தம்பி, எவ்வளவு வேணாலும் முட்டிடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. தயவு செய்து வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. இந்த களம் இல்லைனாலும் அடுத்த களம் மாடு பிடிச்சுக்கலாம். அதனால நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே, நாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அலங்கை போட்டோகிராபி பாய் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும்
உட்கார்ந்துருங்க.
சப்ஜெக்ட் உட்கார்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அச்சுடல் நீலியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் கோட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா, யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னை தொழிலதிபர் JPR Jayaprakash சார்பாக மதுரை மாவட்டம் பொன்னழகி மந்தையம்மன் துணையோடு சாமநத்தம் சோலைமலை கண்ணன் பூவதி நினைவாக மட்ட காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வாழனை எப்படியும் அடக்கிய வீரர்கள் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் மருது கேடி ரஞ்சித் நினைவாக பெரிய ஊச்சேரி MMK பாய் பிரதர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். முன்னாடி இருக்கிறவங்க பின்னால வாங்க, தயவு செய்து.
சீட்டி அடியுங்க.
இந்த முன்னாடி இருக்கிற பின்னால வாங்க, மேடைக்கு முன்னாடி இருக்கிற பின்னால வாங்க, தெரியவே இல்லை என்ன நடக்குது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா? நடந்து முடிந்த சுற்றிலே காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.